بسم الله الرحمن الرحيم.
சில ஆண்கள் வந்து அப்பா அம்மா அவங்களோட நலனை மட்டும் கருத்தில் கொண்டு மனைவியோட நலனை வந்து ரெண்டாவது பட்சமாக வச்சு பேசக்கூடிய ஆண்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஆண்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு சில பேர் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கள் அப்பா வந்து உன்னை தலாக்கு சொல்ல சொன்னால் நான் தலாக்கு சொல்லுவேன், எங்கள் அம்மா வந்து உன்னை தலாக்கு சொல்ல சொன்னால் நான் சொல்லுவேன், இதுக்கு ஹதீஸ்களும் இருக்குது இப்படிங்கிற கருத்தில். அப்போ ஏன்னு கேட்டால், இவங்க இந்த மாதிரி நபர்கள் வந்து குரானை வந்து வளைக்கிறது திரிக்கிறது, ஹதீஸ்களை வளைக்கிறது திரிக்கிறது, இந்த மாதிரி வேலையை செய்கிறாங்க. இதை நம்ம கூடுதலாக தெரிஞ்சுக்கணும். புகாரியில் வந்து பல இடங்கள்ல இருக்குது, மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு. அதில் இது இப்ராஹிம் நபி சம்பந்தமாக வரக்கூடிய செய்தி. இப்ராஹிம் நபி சம்பந்தமாக வரக்கூடிய செய்தியில் வந்து இப்ராஹிம் நபி வந்து இஸ்மாயில் நபியை வந்து பார்க்க வராங்க. பார்க்க வரும்போது அப்போ இஸ்மாயில் நபி வீட்டில் இல்லை. இப்போ வீட்டில் இல்லைங்கும் போது இப்ராஹிம் நபி வந்து மனைவிட்ட கேட்குறாங்க, இஸ்மாயில் நபியோட மனைவிட்ட கேட்குறாங்க, இந்த வந்து எங்கே உங்கள் கணவர்னு கேட்கும்போது உணவு தேடி வெளியில் போயிருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. பிறகு அவருடைய வாழ்க்கை நிலை பற்றியும் பொருளாதாரத்தை பற்றியும் கேட்குறாரு இப்ராஹிம் நபி கேட்குறாங்க. அதுக்கு இஸ்மாயில் நபியோடைய மனைவி சொல்கிறாங்க, நாங்கள் வந்து ரொம்ப மோசமான நிலையில் இருக்கிறோம், அதே மாதிரி கடுமையான பொருளாதார நெருக்கடியில் இருக்கிறோம் அப்படின்னு தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயம் சொல்கிறாங்க. பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிக்கிறோம்னு இப்ராஹிம் நபி அவங்கக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. மாமனார்னு தெரியாமையே மருமகள் பேசுகிறாங்க. அப்போ அவங்க சொல்கிற இப்ராஹிம் நபி சொல்கிறாங்க, உங்கள் கணவர் வந்தால் ஏன் சார்பாக அவருக்கு சலாம் சொல்லுங்க, சலாம் சொல்லிட்டு அவர் நிலைப்படியை மாற்றி விடும்படி சொல் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிடுறாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தாலும் கேட்குறாங்க, யாரோ வந்துட்டு போன மாதிரி தெரியுது, அடையாளம் தெரியுது அப்படிங்கும்போது அப்போ அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி இப்படிப்பட்ட அடையாளம் கொண்ட பெரியவர் ஒருத்தர் வந்து வந்தார், எங்ககிட்ட வந்து உங்களை பற்றி கேட்டார், நாங்கள் விவரம் சொன்னோம், வாழ்க்கை நிலையை பற்றி எப்படின்னு கேட்டார், நாங்கள் சொன்னோம், பெரும் சிரமத்திலையும் கஷ்டத்துலையும் இருக்குன்னு சொன்னோம். அதற்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க உன்னிடம் தம் விருப்பம் எதையாவது அவர் சொன்னாரா அப்படின்னு கேட்குறாங்க. இஸ்மாயில் நபி கேட்குறாரு, அந்த பெரியவர் ஏதாச்சும் சொன்னாரா அவங்ககிட்டன்னு கேட்கும்போது, ஆமாம் சொன்னார், உங்களுக்கு சலாம் சொல்லும்படி சொன்னார், பிறகு சொன்னார் நிலைப்படியை மாற்றி விடும்படி சொல்லு அப்படின்னு சொன்னார் அப்படின்னு பதில் தராங்க. நிலைப்படி மாற்றிருங்க அப்படின்னு சொல்லி. அப்போ இஸ்மாயில் சொல்கிறாங்க, அவர் என்னுடைய தந்தை, வந்தவர் என்னுடைய அப்பா, அவர் சொல்கிறாரு உன்னை விட்டு பிரியும்படி சொல்கிறாரு, உன்னை விட்டு பிரிஞ்சிருன்னு சொல்லி சொல்கிறாரு, அதை தலாக் விடு அப்படிங்கிறாரு, நீ உன் தாய் வீட்டோட போய் சேர்ந்துக்கோ அப்படின்னு சொல்லி விவாகரத்து செஞ்சிடறாரு. பின்னாடி வந்து இன்னொரு பெண்ணை வந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கல்யாணம் பண்ணுறாங்க. மறுபடியும் வந்து இப்ராஹிம் நபி பார்க்க வராங்க. பார்க்க வரும்போது இஸ்மாயில் நபி இல்லை வீட்டில். அப்போ நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லி மருமகள்கிட்ட கேட்குறாங்க. அப்போ தெரியாது, மாமனார்னு சொல்லி தெரியாது, அவங்க பேசுகிறாங்க, நாங்கள் நல்லா இருக்கிறோம், பொருளாதாரம் நம்ம எப்படி இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கு நாங்கள் வந்து நலத்துடனும் வசதியுடன் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
சொல்லும்போது உயர்ந்தவனும் வல்லவனும் மிக்கனுமாக அல்லாவை புகழ்ந்தார். இப்ராஹிம் நபி வந்து உங்களோட உணவு எதுன்னு கேட்குறாரு. இறைச்சி தான் எங்கள் உணவு அப்படிங்கும்போது உங்களோட பானம் எதுன்னு கேட்கும்போது தண்ணீர்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ வந்து இறைவா அவருடைய இறைச்சியிலையும் தண்ணீரையும் பரக்கத்தை கொடு அப்படின்னு சொல்லி துவா செய்கிறாரு. சொல்லிட்டு தானியம் எதுவும் அந்த டைமில் இல்லை, இருந்தால் அதுக்காக வந்து துவா செஞ்சிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இறைச்சி வந்து இது நீளமான செய்தி இது. அப்போ வந்து இந்த நிலைப்படி அப்படி வச்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இந்த செய்தியை மேற்கோள் காட்டி இந்த செய்தியை மேற்கோள் காட்டி இப்ராஹிம் நபி வந்து நிலைப்படியை வந்து மாற்ற சொல்லி சொன்னார்ல, அந்த அடிப்படையில் வந்து மாத்துறோம் இப்படிங்கிற மாதிரி விஷயத்த ஒன்று சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து இந்த மாதிரி செய்தி ஆதாரமாக காட்டல, ஆனால் ஆதாரமாக காட்டுறதுக்கான விஷயம் இருக்குது. என்னென்னா அப்துல்லா பின் உமர் அவங்க சொல்கிறாங்க, இப்னு உமர் சொல்கிறாங்க, நான் ஒரு பெண்ணை வந்து மனம் முடித்திருந்தேன், அவளை நான் வந்து நேசித்து வந்தேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் தந்தை உமர் அலியா வந்து அவளை வந்து தலாக் விட்டுரு அப்படின்னு சொல்கிறாங்க, அவளை தலாக் விட்டுருன்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லி நான் கேட்கல. இது குறித்து உமர் அலியெல்லாம் வந்து எங்கள் நபிசல்லா அஸ்லம் அவங்கள்ட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து நபிசல் சொல்கிறாங்க தலாக் செஞ்சிரு அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நான் அவளை வந்து தலாக் செஞ்சிட்டான்னு வருது. இது வந்து நிறைய நூல்கள் இருக்குது. இப்னு மாஜாவில் வந்து ரெண்டாயிரத்தி எழுபத்தொம்போது, அப்போ புகாரில் உள்ள செய்தி. அப்போ இந்த ரெண்டு செய்தி, இந்த மாதிரி செய்திகள் சில செய்திகள் இருக்குது, இப்னு மாஜாவில் வேறு சில செய்திகளாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி செய்திகள்லாம் எடுத்து தாய் தலாக்குன்னு சொன்னால் நான் தலாக் விட்டுருவேன், தந்தை தலாக்குன்னு சொன்னால் தலாக் விட்டுருவேன், என்னோட தாயோட அதாவது தந்தையோடைய திருப்தியில் அல்லாவுடைய திருப்தி இருக்குது இப்படிங்கிற மாதிரி கருத்தை பேசி இந்த தலாக்கை வந்து நியாயப்படுத்தக்கூடிய ஒரு நிலையும் இருக்குது. இதில் மாக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, இப்ராஹிம் நபி சொல்கிறாரு அப்படின்னா நம்ம தந்தை இப்ராஹிம் நபி மாதிரி அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட நிலையில் இருக்க இருந்த நிலையில் சொல்கிறாரான்னு இல்லை. தொழுகை இல்லை, நோன்பு இல்லை, குரானை படிக்கிறது இல்லை, எது நீதி எது அநியாயம் எதுவுமே பேசுறது கிடையாது. எனக்கு பிடிக்கல எதிர்த்து பேசுகிறா, குடும்பத்துக்கு ஒத்து வராது, இந்த மாதிரி கருத்தை சொல்லி தான் வந்து இன்னைக்குள்ள பெற்றோர்கள் தலாக்கு கூட சொல்கிறாங்களே தவிர குரானில் இந்த வசனத்தின் அடிப்படையில் உன்னோட மனைவி சரியில்லை, ஹதீஸின் அடிப்படையில் உன் மனைவி சரியில்லை இப்படின்னு சொல்லி தலாக் சொன்ன சொன்னாங்களா? அப்படி எந்த குடும்பத்திலையும் கிடையாது. அப்போ இந்த மாதிரி வந்து ஆயத்தை வளைக்கிறது ஹதீஸ்களை வளைக்கிறதெல்லாம் தவறான விஷயம். அப்போ உமர் அலி அவங்க சொல்கிறாங்க, உமர் அலி சொல்கிறது கூட வந்து எப்படி வேற சில நூல்கள் இருக்குது எப்படின்னா, இப்னு உமர் சிறு வயசுலேயே இருபது வயசு பத்தொம்பது வயசு இருபது வயசு ஆகும்போது தஹஜ்ஜத் தொழுகக்கூடிய பழக்கம் அவர்கிட்ட இருக்குது. இவர் இந்த பெண்ணை திருமணம் முடிச்சதுக்கு தொழுகையிலேயே வந்து பலவீனமாகறாரு. ஃபஜ்ர் தொழுகைக்கு வரல சில அறிவிப்புகள் இருக்குது. அப்போ அதனால தான் அவங்க கருத்தில் வைக்கிறாரு. உமர் அலி பார்க்குறாங்க, என்னுடைய இந்த மருமகள்னால இவருடைய மறுமை வாழ்க்கை பாதிப்படைங்கிற கருத்தில் கொண்டு தான் அவர் இந்த நடவடிக்கை எடுத்தாரே தவிர எனக்கு பிடிக்கல, இந்த விஷயம் இல்லை, இந்த விஷயம் செய்ய ம மறுக்கிறாங்க, வீட்டு வேலையை செய்யல, இதுக்காக தலாக் விட சொன்னாங்களா? ஹதீஸ்கள் அப்படி இருக்குதா? ஹதீஸ்களை வந்து சரியான வகையில் புரியணும். ஒரு விஷயம் இருக்குதுன்னா உமரில் ஏன் சொல்லணும்? உமரில் வந்து தனிப்பட்ட முறையில் பிடிக்காம சொன்னாங்களா? மார்க்க ரீதியான விஷயங்களை பிடிக்காம சொன்னாங்களா? நபித்தோழர்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்கும், அவங்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும்? மார்க்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தனக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலும் பிரச்சனை இல்லை, ஏற்படுத்தினாலும் பிரச்சனை இல்லை, கண்டுக்காம போயிடுவாங்க. மார்க்க ரீதியான விவகாரங்கள் வரும்போது தான் இந்த மாதிரி நடவடிக்கை எடுப்பாங்க. அப்போ அதனால் இந்த மாதிரியான செய்திகள், இந்த மாதிரி ரெண்டு மூணு சம்பவங்களும் இருக்குது. இப்படி பண்ணார் அபூதர்தார்ட்ட வந்து ஒருத்தர் கேட்டார், என்னுடைய அம்மா வந்து என்னுடைய மனைவி தலா கூட சொல்லி சொல்கிறாங்க, இந்த மாதிரி செய்திகளாக இருக்கும். இந்த செய்தி அவங்க அம்மா யார், அவங்களோட குணநலன்கள் என்ன, அவங்க சரியான நபரா, இந்த தெளிவெல்லாம் இருக்கணும். இன்னைக்கு வந்து வெறுமனே சண்டை போட்டுக்கிட்டு மாமியார் மருமகள் பிரச்சனை, தீர்க்க வேண்டிய பிரச்சனை, வேற விதமான பிரச்சனை, இதுக்கு வந்து எங்கள் அம்மா வந்து உன் மனைவி தலா கொடுனா விடணுமா? இப்படி எல்லாம் இல்லை, மார்க்கத்தில் இப்படி சொல்லப்படலை. இப்படி வந்து சொல்லப்பட்டிருந்ததுன்னா, மார்க்கத்தில் இப்படி இருந்ததுன்னா தெளிவாக ஃபர்ஸ்ட் ஆயத்து இருக்கும், தெளிவாக ஹதீஸ்கள் இருக்கும். உங்கள் அம்மாவுக்கு பிடிக்கல விட்டுருங்க, எப்படி இருந்தாலும் சரி, உலகில் சார்ந்த விஷயங்களில் வந்து உங்கள் அம்மாவுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் தலாக் விட்டுருங்க, இப்படிலாம் கிடையாது. அது எல்லாமே மார்க்க ரீதியான விஷயங்கள் தான். இந்த மார்க்க ரீதியான விஷயங்களை உள்ளதை வந்து இது ஏதோ உமர்லேயும் தவறான முடிவு எடுத்துட்டாரு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தவறான முடிவை சொன்னார், இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை பொறுத்துறோம். நம்மளுடைய தந்தையோடைய கேரக்டரை பார்க்கணும், நம்மளுடைய தாயோடைய கேரக்டரை பார்க்கணும், எந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடந்துட்டு இருக்கான்னு பார்க்கணும். நமக்கே வெக்க வேண்டாமா? வரும். நம்ம தாய் தந்தமா இல்லை இல்லாத நிலையில எப்படி வந்து என் மனைவியும் தலாக் கூடுன்னு சொல்லி சொன்னா நம்ம எப்படி கேட்க முடியும்? மார்க்க ரீதியான விஷயங்களை வந்து சுட்டி காட்டணும். அந்த விஷயங்களையும் இதையும் சேர்த்து ஜாயின் பண்றது. இப்ராஹிம் நபி மேட்ரு, உமர்ல மேட்ரு. அப்ப இதையெல்லாம் ஒரு நிலை, வேற நிலை. உயர்ந்த மனிதர்கள் அவங்க, நல்ல மனிதர்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க. இவங்க வந்து அல்லாஹ்வுடைய தூதரால் வந்து சொர்க்கவாசின்னு சொல்லி நன்மாராயம் சொல்லப்பட்ட ஒரு உமர் அலியான். இவங்க எப்படி தப்பா சொல்லுவாங்களா இந்த மாதிரியான விவகாரங்களுக்கு? அப்போ வந்து இப்னு உமர் பிற்காலத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு விமர்சனம் பண்ணியிருப்பாரா இல்லையா? எனக்கு நல்ல ஒரு மனைவி இருந்தாங்க, என் தந்தை கெடுத்துட்டாரு இந்த டைம்ல, விமர்சனம் பிற்காலத்தில் பண்ணாரா? அதெல்லாம் எதுவும் பண்ணல. மறுமை வாழ்க்கை குறித்து தான் இவங்க அதிகமாக கவலைப்படுவாங்க. அந்த மறுமை வாழ்க்கைக்கு வந்து பாதிப்படையும் விதமாக அந்த பெண்மணி வந்து தொழுகை விஷயத்தில் இதெல்லாம் தூண்டலை, அதுதான் வேறு சில ச ஹதீஸ்களை கிடைக்குது. அதனால் இதை கொண்டு ஜாயின் பண்ணுறது வந்து அது மோசடித்தனமான வாதம். இந்த மாதிரி வாதங்கள்லேருந்து இந்த கணவன்மார்கள் விலகிக்கணும். ஏன்னு கேட்டால் நம்மளுக்கு ச சாதகமாக இருக்குது, நம்ம எடுத்து பேசுவோம், நமக்கு சாதகம் இந்த ஆயத்து இருக்குது, நமக்கு சாதகமாக இந்த ஹதீஸ் இருக்குது இப்படி நினைக்கிறது, நினச்சி செயல்பட்டோம்னா அது நமக்கு தான் பாதகமாக அமையும். அது பிற்காலத்தில் தெரிய வரும். அதனால் இந்த மாதிரி இழிவான ஒரு வாதங்களை எடுத்து வைக்க வேண்டாம்னு நம்ம அன்பை நம்ம கேட்டுக்கிறோம்.
الحمد لله رب العالمين. الرحمن.